அடி பாவி.
இப்போ வந்து இந்த சைக்கிள் தான் அப்பா வாங்கியிருக்காரு. ஆல்ரெடி எல்லாத்தையும் போட்டாருமா. அப்படியே வீடியோ அங்க காட்டுமா.
பதினாறு கிலோ சைக்கிள், பத்து கிலோ கிலோ.
சாமாங்கெல்லாம் போட்டாங்க. சாம் ஆ சாமான்லாம் போட்டாரு. சாமான்லாம் போட்டு பாருங்க, இந்த வந்து இந்த சைக்கிள் தான் வாங்கியிருக்காரு. என்ன டைலாக் அது? லாரன்ஸு, உன்னை அடிக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாதீங்க பாரு. அறுபது கிலோ வெயிட்டை நான் தூக்குறேன், வானா சொல்லிட்டேன். இதுல வந்து என்னோட வெயிட்டா எவ்வளவு தெரியும்? மறக்காம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க என் வெயிட்டையும் பார்த்துட்டு. சைக்கிளோட வெயிட் வந்து ஜஸ்ட் ஒரு பதினாறு கிலோ தான்.
வச்சுக்கிறான்.
பழைய பித்தளைக்கு யூரியா சாமான் பேரிச்சம்பழம்.
இது வாங்குறது வா வாங்குறது.
வாங்கம்மா வாங்க, எங்க வாகனம் புறப்பட்டு கொண்டிருக்கிறது. பழைய பித்தளை எலும்பு அலுமினிய சாமான் எதுக்குனாலும் வாங்கிக்கலாம். வாங்கம்மா வாங்க, உங்க வீடு தேடி வந்திருக்குது. வாங்க சார் வாங்க, வாங்க ஐயா வாங்க. பழைய சாமானை போட்டு புது சாமான் வாங்கிக்கலாம். வாங்க ஐயா வாங்க, வாங்கம்மா வாங்க. பழைய பித்தளைக்கு யூரியா சாமான் பேரிச்சம்பழம்.
வச்சு இறங்கு.
வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க, எங்க உங்க இல்லம் தேடி வந்திருக்கு. வாங்க வாங்க. பழைய பித்தளைக்கு இரும்பு பேரிச்சம்பழம். வாங்க வாங்கம்மா வாங்க, எங்க வாகனம் புறப்பட்டு கொண்டிருக்கிறது. வாங்கம்மா வாங்க. புது சாமான குடுத்து பழைய சாமான குடுத்துட்டு புது சாமான் வாங்கிக்கலாம். வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. உங்க வாகனம் வீடு, இந்த வாகனம் வீடு தேடி வருகிறது. வாங்கம்மா வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து தெரு தெருவா சுத்திட்டு சாமான் வச்சுட்டு அது எவ்வளோ கஷ்டம்னு அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம ஜஸ்ட் வீட்டாண்டே இருந்துட்டு அந்த பழைய சாமான்லாம் போட்டுட்டு நம்ம பொருள் வாங்கிக்கிறோம், இல்லையாச்சும் காசு எதனாச்சும் வாங்கிக்கிறோம். ஆனா அவங்க வந்து இதுல வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அந்த சாமானுங்க தூக்கி வைக்கிறது, மறுபடியும் இறக்குறது, போடுறது ரொம்ப டென்ஷனா இருக்கும். இதை வந்து எல்லாம் சர்வசாதாரணமா ஈஸியா இருந்துச்சு. இந்த மாதிரியும் வந்து செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கு வந்து இந்த வே- வேலை கூட ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அந்த வண்டியில ஏறிக்கின்னு கத்திட்டு போறது, சாமான் வாங்கி போறது நம்மளுக்கு பிடிச்சிருக்கு. ஆனா இதை வந்து தொழிலா செய்யறவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, எவ்வளவு இரும்பு கடை எவ்வளவு கடை இருக்கு, அவங்களுக்குலாம் அது ரொம்ப கஷ்டம். மறக்காம வந்து அவங்களுக்கும் ஒரு கமெண்ட்ஸ் பண்றேங்க, இந்த வண்டிக்கும் ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay bye.